ஆஸ்ட்ரோ பரம்பரை சுவாமி நாராயண சார்பாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இந்து லக்கணம். அது என்ன இந்து லக்கணம்? லக்கணம் ராசி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜாதகத்தில் ஒரு சூட்சுமம் உள்ளது இந்து லக்கணம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணம் நன்றாக அமைந்து ராசியும் நன்றாக அமைந்து அந்த இந்து லக்கணம் நல்ல அமைப்பில் இருந்தால் அவர் வாழ்வில் கடைசி வரை எதையும் சாதித்து காட்டுவார். நிறைய யோகங்கள் அவருடைய வாழ்க்கையில் நடக்கும். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு பல நல்ல நன்மைகள் கிடைக்கும். இப்போ சிலருக்கு வந்து லக்கண அமைப்பு சரியாக இருக்காது, சாதித்து விடுவார். ராசி அமைப்பு சரியாக இருக்காது. அப்போ நல்ல ஜோதிடர்னு என்ன பண்ணுவாங்க, இந்த லக்கணம் நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க. வந்து அது ரெண்டும் நல்லா இல்லைன்னா, இந்த லக்கணம் நல்லா இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து பாதி எப்படி போய் நல்லா இருக்கும், வந்து சுமாராக இருக்கும். அந்த இந்து லக்கணம் வந்து எப்படி நீங்களே பார்க்குறது அப்படிங்கிறத வந்து ஒரு சூட்சமாக உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்களே பார்த்துக்கலாம். இந்த லக்கணம் எது நல்லா இருக்கா எது இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் வந்து. அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு நீங்கள் பார்த்துங்க வந்து. இப்போ ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு ஒளி அமைப்பு கொடுத்துருக்காங்க. வந்து ஒளி அளவு, நம்ம ஜாதகத்தில் வந்து எந்த அளவுக்கு ஒளி அளவு படுது அப்படிங்கிறத வந்து ஒளி அளவு கொடுத்துருக்கான். அதை வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அது என்ன இப்போ சூரியன் ஒளி அளவு 30, சந்திரன் ஒளி அளவு 16, செவ்வாய் ஒளி அளவு 6, புதன் ஒளி அளவு 8, குரு ஒளி அளவு 10, சுக்கிரன் ஒளி அளவு 12, சனி ஒளி அளவு 1. இதெல்லாம் வந்து ஒளி அளவுகோல். அந்த கிரகங்களுக்கு ஒளி அளவுகோல்.
இப்போ இதை வச்சு நீங்கள் இந்து லக்கணம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கணம்னு போட்டிருக்கோம், லான்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்கணம். அங்கேருந்து 9வது கட்டத்தை வந்து எண்ணி வரணும். உதாரணமாக சொல்லணும்னா ரிஷப லக்கணம் வச்சுக்கோங்களேன். ரிஷப லக்கணத்துக்கு 9வது இடம் எது? மகரம். மகரத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அப்போ சனி பகவானுக்கு ஒளி அமைப்பு அளவு 1. அது குறிச்சிங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. லக்கணம், லக்கணத்திலிருந்து 9ஆம் இடம், அதுக்கு அதிபதி யார், அதனுடைய ஒளி அளவு குறிச்சுங்க. அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்திரன் எங்கே இருக்காரு பார்த்துங்க, போட்டிருப்பா. உங்கள் கடத்தில் சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த சந்திரத்திலிருந்து எண்ணி 9வது கட்டம் பார்க்கணும். அதான் 9ஆம் அதிபதி அப்படின்ட்டு வரும். உதாரணத்துக்கு வந்து அவர் ரிஷப லக்கணம், கன்னி ராசி புரிஞ்சுங்களா. கன்னி ராசிக்கு வந்து 9வது இடம் எது வரும்? ரிஷபம். ஏன் ரிஷபம் வரும். அப்போ அந்த ரிஷபத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஒளி அளவு 12. அப்போ என்ன செய்றீங்க? முதல்ல உங்களுக்கு ரிஷப லக்கணம், அதனுடைய 9ஆம் அதிபதி சனி, அவனுடைய ஒளி அளவு 1. அடுத்து கன்னி ராசி, உங்கள் ஜாதகத்திலே கன்னி ராசி, அதுக்கு 9ஆம் அதிபதி ரிஷபராசி சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஒளி அளவு 12. அப்போ அதை 12 1 கூட்டிங்க, 13. கரெக்டா? இந்த 13 வந்து என்ன பண்ணணும்? 12ஆல் மைனஸ் பண்ணணும். 12 மைனஸ் பண்ணால் 1 அப்படி வரும். அது ஒன்றுங்கிற எப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ சந்திரன் இருந்துச்சுன்னா, இப்போ கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசி நான் சொன்னது வந்து கன்னி ராசி அப்படின்னா ஒன்று, உங்களுடைய ஃபஸ்ட்டு சந்திரனுக்கு இருந்து ஃபஸ்ட்டு இது சந்திரன் தான், அதான் இந்த லக்கணம். இப்போ மைனஸ் கழிச்சு 2 வந்துருச்சுன்னா கன்னிக்கு அடுத்து இது thulam, அதான் உங்களுக்கு இந்த லக்கணம். கழிச்சது 3 வந்துருச்சுன்னா அடுத்து வரும் விருச்சிகம், அதான் உங்களுக்கு இந்து லக்கணம். அந்த மாதிரி கணக்கு போட்டுக்கணும். உங்களுக்கு வந்து இந்த 12க்கு மேலே வந்தால் தான் 12 கழிக்கணும். 12க்கு உள்ளே வந்துச்சுன்னா, சப்போஸ் 12 11 அப்படி வந்துச்சுன்னா, இப்போ கன்னி வந்து வருது வச்சுக்கோங்க. கன்னியிலேருந்து கன்னி கூட்டுனா 12 வருது. லக்கண அதிபதியும் ராசி அதிபதியும் கூட்டினா 12 வருது. அப்புறம் என்ன அர்த்தம்? கன்னிக்கு 12ஆம் இடம் எது? சிம்மம், அது இந்து லக்கணம். இல்லை கூட்டுனா 11 வந்துச்சுன்னா அதை கழிக்க வேண்டியதில்லை. 12 வரைக்கும் நீ கழிக்க வேண்டியதே இல்லை. 12க்கு மேலே வந்தால் தான் 12 கழிக்கணும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஈஸியாக பார்க்கக்கூடிய மெத்தட் கழிக்கணும். அப்போ என்ன ஆகுது? 11 வந்துச்சுன்னா கடகம், அதை இந்து லக்கணம் அப்படின்ட்டு. இப்போ இதில் என்னென்னா, இந்த இந்து லக்கணம் வந்து ஒரு சுபக்கிரகங்களுடைய ராசியாக இருக்கணும். அதாவது இந்து லக்கணம் நல்ல அமைப்பு எப்படின்னு கேட்டால், ஒரு சுபக்கிரகங்கள், சுபக்கிரகங்கள்லாம் இது ரிஷபராசி சுக்கிரன் சுபகிரகம், மிதுன ராசி புதன் சுபகிரகம், கன்னி ராசி புதன் சுபகிரகம், thulam ராசி சுக்கிரன் சுபகிரகம், தனுசு குரு சுபகிரகம், மீனம் குரு சுபகிரகம். இந்த ராசிகளில் போய் இந்து லக்ன அமைப்பு இருந்தால் உங்களுக்கு இந்து லக்னம் நல்ல அமைப்பு அர்த்தம். அதோட அந்த இந்து லக்னம் வந்து அந்த இந்து லக்கணத்தினுடைய அதிபதி, இப்போ ஒரு இந்து லக்கணமாக வந்து புதன் இருந்துச்சு அப்படின்னா, இந்த புதன் வந்து அதே இடத்துல வந்து ஆட்சியோ உச்சம் பெற்றிருந்தால் கோடீஸ்வர யோகம். அதான் கவனிச்சுங்க. அந்த இந்து லக்கணத்தில் வந்து அதனுடைய அதிபதி புதன் அதே இடத்தில் அந்த இந்து லக்கணத்திலேயே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், ஆட்சியோ அல்லது உச்சம் பெற்றிருந்தால் கோடீஸ்வர யோகம் உண்டு. அதுவும் இன்னும் திரிகோண அமைப்பில் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அல்லது அந்த இந்து லக்கணத்தை சுபகிரகங்கள் பார்ப்பதும் உங்களுக்கு நல்ல அமைப்புள்ளதாக உண்டு. இந்து லக்கணத்துக்கு பல அமைப்புகள் இருக்குது. அந்த சுபராசிகள் இருந்தாலே நல்லது தான். உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு லக்கணம் சரியில்லை, ராசி சரியில்லைன்னா இந்து லக்கணம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய வந்து உங்களுக்கு இந்த லக்கணம், லக்கணம், ராசி, இந்த லக்கணம் மூணுமே உங்களுக்கு சுபத்தன்மையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து சிறப்பாக இருக்கும். லக்கணம் சந்திர லக்கணம், சந்திர ராசி சரியான அமைப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த லக்கணத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு அமைப்பு எப்படி எப்படி இருக்குது நீங்களே பார்த்துக்கலாம். அப்படின்னா ஒரு ஜோதிடத்தாரோட சொல்லுவார், என்ன இந்த லக்கணம் அப்படின்னு கேட்டால் சொல்லுவார் வந்து. இல்லை நீங்களே பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு ஷார்ட்டாக வழி சொன்னேன், பார்த்துக்கலாம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வந்து சில சொல்லிப்பார், ஜாதகம் சொல்லியிருப்பார், உங்களுக்கு லக்கணம் சரியில்லைங்க, ராசி சரியில்லைங்க அப்படின்னு சொல்லலாம். ஏங்க இந்த லக்கணம் நல்லா இருக்கா பாருங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லை நான் சொன்ன வழிமுறைகளை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு ஒரு நம்மளுக்கு ஒரு ஜாதக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, திருப்தியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வந்து. ஏன்னா இது வந்து இந்து லக்கணம் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா பெரிய கோடீஸ்வர யோகம் இந்து லக்கணம் வந்து. அதுக்காக தான் அதை குறிப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகத்தில் இது போன்ற நிறைய சூட்சுமங்கள் இருக்குது, பல விளக்கங்கள் பல இதெல்லாம் இருக்குது. சில நிறைய பேருக்கு லக்கணம் ராசி மட்டும் தெரியும், உள்ளே போனால் நிறைய சூட்சுமங்கள் நிறையா இருக்குது. இது போன்ற நிறைய விளக்கங்களையும் நிறைய ஜாதக சூட்சுமங்க ரகசியங்களையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய வெளியிடுகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டும். பயன்பெற்று எனது இந்த ஆஸ்ட்ரோ பரம்பரை சாமி நாராயணா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பேராதரவு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.